Hi, this is Ceylonphoenix channel. எங்கள் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தீங்கன்னா கைண்ட்லி ரிக்வெஸ்ட், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் மண்கும்பான் வெள்ளை புற்றடி விநாயகர் கோயில் தான். ஒவ்வொரு வருஷம் வர சித்திரை புத்தாண்டு தினத்தில் தான் இந்த தேர் நடக்கிறது. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் இந்த மண்கும்பானை பிறப்பிடமாக கொண்ட நபர்கள் வந்து அந்த டைமில் வருவாங்க. புலம்பெயர் மக் தமிழ் மக்களும் இங்கேருந்து மண்கும்பான்லேருந்து வெளியில் போன புலம்பெயர் மக்களுமே இந்த இந்த டைமுக்கு வந்துடுவாங்க. இந்த கோயில் வந்து மெயின் ரோட்டில் இருக்குது. யாழ்ப்பாணத்துலேருந்து தீவக பக்கம் வர ரோட்டில் இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா இந்த கோயிலை சுற்றி மரங்கள் பெரிதாக இல்லை. அவ்வளவு எரிச்ச வெயில், அவ்வளோ வெயிலுக்குள்ளேயுமே இந்த சனம் வந்து மக்கள் கூட்டம் வந்து தேரை இழுத்துட்டு முடிச்சிட்டாங்க. தேருமே அது வேக வேகமாக எதுவுமே நடக்கலை. வெயிலை பொருட்படுத்தி வேக வேகமாக எல்லாம் தேரை நடத்தி பூஜைகள் எல்லாம் வேகமாக நடக்கிற அப்படியெல்லாம் இல்லை. அவ்வளோ பொறுமையாக தான் தேர் வந்தது. தேரை இழுத்த கிட்டத்தட்ட எட்டு நாற்பது எட்டு முக்கால் அப்படி தொடங்கின தேர் வந்து சுற்றி வர்றதுக்கு பெரிய வளாகமெல்லாம் இல்லை, சின்ன வளாகம் தான். இப்போ சுற்றி வர்றதுக்கு பத்து கால் பத்து இருபது ஆயிட்டு. சில பேர் இந்த வெயிலுக்கு கூட தங்கள் குழந்தைகளை சுமந்து கொண்டு தேர் இழுத்த தேர் இழுத்திருக்கிறோம். கூட மண்கும்பான் மக்கள் வந்து மண்கும்பானை பிறப்பிடமாக கொண்ட அநேக புலம்பெயர் தமிழர்கள் இந்த திருவிழாவில் வந்து பங்கு கொண்டவை. அந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருவர் வந்து ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குற வர்ற எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீயாக கிடச்சிது. சர்பத் வந்து அதுக்குள்ளே பைனாப்பிள், ஆப்பிள், நட்ஸ் எல்லாம் போட்டு சர்பத் கொடுத்தாங்க வர்ற எல்லாருக்குமே. ஓட்டர்மெலன் அப்பப்போ கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்னதானமுமே மிகச்சிறப்பாக நடைபெற்றது. குறை சொல்கிற அளவுக்கு ஒன்று கூட இல்லை. சா விருந்து உபசாரமும் நல்லா இருந்தது. திருவிழாவுமே நல்லா இடம்பெற்றது. கச்சேரியே இடம்பெற்றது. ஒரு பதினஞ்சு இருபது நாதஸ்வரமும் மேளமும் அடித்து அந்த திருவிழாவே ஒரு களை கட்டுச்சு. அதோட ப்ளஸ் இந்த கேரள மேளம் இப்போ கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது. கேரளாவிலேருந்து ஆட்களை வர வச்சு கேரள மேளமும் அடித்தாங்க. ப்ளஸ் அந்த மிருகங்கள்ட உடை அணிஞ்சு அதை மாதிரி ஆக்ட் பண்ணி அந்த மேளத்துக்கு டான்ஸ் ஆடினாங்க. அதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகள வந்து கவர்ற விதமாக பெரியாக்களுமே அதை வி வியப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. கேரள மேளம் வந்து எங்களை எங்கள் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு புதுசு தானே. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டேன். மீண்டும் மற்றொரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மீ, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.